பிதாவுக்கும் சுதனுக்கும் இஸ்பிரீத்து சாந்துவுக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன்.
நவம்பர் இருபத்தி ஒன்று. உத்தரிக்கிற ஆத்துமாக்களுக்கு எப்படி உதவி செய்யலாம்? தியானிப்போம். இந்நாள் மட்டும் செய்த தியானங்களினாலே எல்லோரும் உத்தரிக்கிற ஆத்துமாக்களின் மேலில் பக்தியாயிருக்க வேண்டுமென்றும் அந்த ஆத்துமாக்களுக்கு உதவி சகாயம் பண்ண வேண்டுமென்றும் தீர்மானித்திருப்பீர்கள் என்பதற்கு சந்தேகமில்லை. இப்போது அந்த உதவி சகாயம் ஆத்துமாக்களுக்கு பலிக்கும்படியாகவும் உங்களுக்கு பேறு பலனுள்ளதாகும்படியாகவும் அதை எப்படி செய்யலாம் என்று காண்பிக்க வேண்டுமல்லவா? அதேதனால் அநேகம் பேர்கள் அந்த உதவி சகாயத்தை தக்க விதமாய் பண்ணாதிருக்கிறதுனால் அவர்கள் செய்கிறதெல்லாம் ஆத்துமாக்களுக்கு பிரயோசனமில்லாமல் போகிறதாமே. அதனாலே இப்பேற்பட்ட முக்கியமான காரியத்தில் நீங்கள் மோசம் போகாதபடிக்கு நாம் சொல்லப் போகிறதை கவனமாய் கேளுங்கள். முதலில் கிறிஸ்துவனான ஒருவன் இறந்த பிற்பாடு அவனுடைய பிரேதத்தையும் அவனுடைய ஆத்துமத்தையும் நினைக்க வேணும். கிறிஸ்துவர்களுடைய சரீரமானது ஞானஸ்நானத்தினால் ஆசிர்வதிக்கப்பட்டு உறுதி பூசுதலில் இஸ்பிரித்து சாந்துவின் முத்திரை அடைந்து திவ்ய நற்கருணையினால் அர்ச்சிக்கப்பட்டு ஆத்துமாவோடு ஒன்றித்து என்றென்றைக்கும் மோட்சத்திலே வாழ நியமிக்கப்பட்டிருக்கிறதினாலே அந்த சரீரத்துக்கு வேண்டிய வணக்க மரியாதை பண்ணி அதை தகுந்த ஆரவார மரியாதையோடு அடக்கம் செய்ய வேண்டும் என்பது திருச்சபையின் கட்டளையாம். ஆயினும் ஆத்துமம் பிரிந்து போகிற போதாவது, பிரேதத்தை குளிப்பாட்டுகிற போதாவது, குழியிலே வைக்கப் போகிற போதாவது புறமதத்தார் செய்யும் சடங்குகள் ஒன்றையும் செய்யக்கூடாதென்றும் உங்களுக்கு நன்றாக தெரியுமே. கிறிஸ்துவர்கள், விசேஷமாக கிறிஸ்துவ பெண் பிள்ளைகள் தகுமான அடக்க ஒடுக்கத்துக்கு விரோதமாய் ஒன்றையும் அனுசரிக்க வேண்டாம். அதெல்லாமல் அந்த சமயத்தில் வேண்டிய சிறப்பும் வேண்டிய ஆரவாரமும் பண்ணுகிறது நல்லதாயினும் அதெல்லாவற்றையும் திருச்சபை வழக்கத்தின்படியே ஒவ்வொருவருடைய அந்தஸ்துக்கு தக்கது நடத்த வேணுமல்லாமல் அதற்கு மிதம் தப்பிச் செய்தால் வெறும் ஆடம்பரம் என்றும் வீணான பெருமை என்றும் சொல்ல வேண்டியது. மேலும் கிறிஸ்துவனுடைய அடக்கமானது தேவ சடங்காகையால் கூடுமான இடங்களிலே திருச்சபையில் வழங்குகிற சுகீர்த முறைமைகளை அனுசரிக்க வேண்டியது சரிதான். மரித்தவருடைய சரீரத்தை அடக்கம் பண்ண கடமைப்பட்டிருப்பது போல் அவருடைய ஆத்துமத்தை விசாரிக்க விசேஷ கடமையுண்டு. கிறிஸ்துவனுக்கு உண்டான பிரதான கடமைகளில் தங்களுடையவர்களின் ஆத்துமாக்களை விசாரிக்கிறது ஒரு விசேஷ கடமை என்பது நிச்சயமாம். அதாவது இறந்தவருடைய ஆத்துமத்துக்கு வேண்டிய உதவி சகாயம் தாமதமின்றியும் குறைச்சலின்றியும் பண்ண வேண்டும். சில நல்ல கிறிஸ்துவர்கள் ஆத்துமம் பிரிந்து போனவுடனே தாங்களும் அந்த ஆத்துமத்துக்காக வேண்டிக் கொண்டு உபதேசிமார்கள், கோவில் பிள்ளைகள், பிச்சைக்காரர் முதலானவர்களையும் வேண்டிக் கொள்ள பண்ணுகிறதுமல்லாமல் வெகு தூரமெங்கிலும் நடந்து குரு பிரசாதிகளிடத்துக்கு போய் உடனே திவ்ய பூசை நடக்கும்படிக்கு செய்வார்கள். அப்படியே எல்லோரும் செய்வார்களேயானால் அது பெரிய புண்ணியமாயிருக்கிறதும் தவிர ஆத்துமாக்களுக்கும் பெரும் சகாயமாகும். அநேகம் கிறிஸ்துவர்கள் ஒரு முகாந்தரமில்லாமல் தாமதித்து பத்து நாளைக்கு பிற்பாடு அல்லது ஒரு மாதத்துக்கு பிற்பாடு அல்லது ஒரு வருஷத்துக்கு பிற்பாடு மாத்திரமே இறந்தவர்களுடைய ஆத்துமாத்துக்காக கையில் மோட்ச விளக்கு எடுப்பார்கள். அது பொறுக்கத்தகாத அசட்டைத்தனமும் ஆத்துமாக்களின் மட்டில் ஓர் பெரிய கொடுமையுமாம். அதனாலே உங்களுடையவர்களின் ஆத்துமாக்களுக்கு கூடுமான மட்டும் சீக்கிரத்தில் வேண்டிய உதவி சகாயம் பண்ண வேண்டும். இந்த உதவி சகாயம் ஏதென்று கேட்டால், ஜப வேண்டுதலும் பிச்சை தர்மமும் தவக்கிரியையும் திருச்சபையின் பலன்களும் உன்னதமான திவ்ய பூசையும் ஆகிய இவ்வைந்து விசேஷ உதவிகளே. இவையெல்லாம் பற்றும் பற்றாய் அந்தந்த தியானங்களில் விவரிக்கும் முன்னே இவைகள் நினைத்த பலனை கொடுக்கும்படிக்கு ஒரு பரம சத்தியத்தை நன்றாய் ஆராய்ந்து கண்டுபிடிக்க வேண்டும். அந்தோ இந்த சத்தியத்தை அறியாததினாலும் அதை அனுசரிக்காததினாலும் அவர்கள் ஆத்துமாக்களுக்காகச் செய்கிறதெல்லாம் ஆத்துமாக்களுக்கு உபயோகமில்லாமல் போவதும் தவிர செய்பவர்களுக்கு முதலாய் பலனில்லாமல் போகிறதென்பது நிச்சயம். அப்படியும் ஆத்துமாக்களுக்காக நாம் அதிகமாய் செய்தோம் என்று இருக்கையில் அந்த ஆத்துமாக்கள் நாம் செய்தவைகளினால் யாதோர் பரியோசனமும் பெறாமல் உத்தரிக்கிற ஸ்தலத்தில் ரட்சிப்பின்றி வருத்தப்பட்டு கிடப்பார்கள். நற்கிரியையாவும் பலனுள்ளதாய் இருக்கும்படிக்கு இஷ்டப்பிரசாதத்தோடு செய்திருக்க வேண்டும் என்பது வேத சத்தியம். அதெப்படியென்றால் சரீரத்துக்கு உயிர் ஆத்துமாந்தான், ஆத்துமாத்துக்கு உயிர் இஷ்டப்பிரசாதம்தான் என்று அர்சா அகுஸ்தீனார் எழுதி வைத்தார். ஆத்துமாம் பிரிந்து போன பிற்பாடு சரீரம் ஏதாகிலும் செய்யக்கூடுமோ? இல்லை. அப்படி சாவான பாவத்தினால் இஷ்டப்பிரசாதம் ஆத்துமாவிலிருந்து போன பிற்பாடு ஆத்துமாம் செத்த பிணம் போல பலனுள்ள நற்கிரியை ஒன்றையும் செய்யக்கூடாது. அப்பேற்பட்ட நற்கிரியையினாலே ஒன்றையும் பெறமாட்டாது, அடையமாட்டாது. அந்த நற்கிரியை செய்தும் செய்யாதது போல வீணாய் போகும். அதனாலே பாவிகளின் நற்கிரியைகளை சர்வேஸ்வரன் கிருபையாய் பார்க்கிறதுமில்லை, ஏற்றுக்கொள்கிறதுமில்லை என்று வேத புத்தகங்களில் எழுதியிருக்கிறதாமே. அப்படி இருக்க சாவான பாவத்தோட செய்த நற்கிரியையாவும் பலனற்று இருப்பதினாலும் சர்வேஸ்வரனாலும் அங்கீகரிக்கப்படாதென்கிறதுனாலும் இந்த நற்கிரியைகளால் உத்தரிக்கிற ஆத்துமாக்களுக்கு யாதொரு பரியோசனமும் வரப்போகிறதில்லை. அவர்களுடைய வேதனை குறையப் போகிறதுமில்லை, முடியப் போகிறதுமில்லை என்பது நிச்சயம். மேலும் ராஜ துரோகியான ஒருவன் ராஜாவுக்கு ஒரு விண்ணப்பம் செய்து கொண்டால் அந்த விண்ணப்பத்தை ராஜா அங்கீகரிப்பானோ? என்ன சொல்லுங்கள்? அப்படி பரமராஜாவாகிய சர்வேஸ்வரனுக்கு சாவான பாவத்தால் நாம் விரோதிகளாயிருக்கும்போது ஜெபிக்கும் ஜெபங்களை அவர் ஒப்புக்கொள்ளுவாரோ? நாம் ஆத்துமாக்களை குறித்து செய்யும் ஜெபத்துக்கு காது கொடுப்பாரோ? இது மிகவும் சந்தேகமாயிருக்கிறது. இப்பேற்பட்ட வேண்டுதலினாலே அந்த ஆத்துமாக்களுடைய பயங்கர கடன் சற்றாகிலும் தீரமாட்டாது.
அது இப்படி இருப்பதினால் ஆத்துமாக்களை குறித்து நாம் ஏதாகிலும் செய்ய போகும்போது நம்முடைய ஆத்துமத்தில் யாதொரு சாவான பாவமுண்டோ இல்லையோ என்று நன்றாய் சிந்தித்து, சாவான பாவம் இருந்தால் நல்ல பாவ சங்கீர்த்தனம் பண்ண சமயமில்லாவிட்டாலும் உத்தம மனஸ்தாபமாவது பட வேண்டியது. அப்போது நாம் செய்யும் நற்கிரியை பலனுள்ளதாகி நினைத்த காரியத்துக்கு உதவும் என்கிறதற்கு சந்தேகமில்லை. இப்போது சொன்னதெல்லாம் மற்ற நற்கிரியைகளுக்கு அவசரமாயினும் திவ்ய பூசைக்கு அவசரமில்லை. ஏனென்றால் திவ்ய பூசையினுடைய பலனானது சேசு கிறிஸ்துநாதரால் வருகிறதே அல்லாமல் திவ்ய பூசையை பண்ணுகிற குருவினாலேயோ திவ்ய பூசையை பண்ண வைக்கிற கிறிஸ்துவனாலேயோ அந்த பலன் வருகிறதில்லை. அதனாலே திவ்ய பூசை எப்போதும் அளவறுக்க முடியாத பலனுள்ளதாயிருக்கிறதென்பது தப்பாது. ஆயினும் ஒரு பாவியான ஒருவன் ஒரு ஆத்மாத்துக்காக திவ்ய பூசையை ஒப்புக் கொடுக்க செய்யும்போது அதனுடைய பலனை அவன் நினைத்த ஆத்துமத்துக்கு சர்வேஸ்வரன் கொடுப்பாரோ இல்லையோ என்பது சந்தேகம் என்று வேத சாஸ்திரிகள் சொல்லுகிறார்கள். ஏனென்றால் அவன் சர்வேஸ்வரனுக்கு விரோதியாயிருப்பதினால் சர்வேஸ்வரன் அவனுடைய கருத்தை நிறைவேற்றினால் அது அவருடைய விசேஷ தயவினாலே நிறைவேறியதொழிய மற்றபடி அல்ல. கிறிஸ்துவர்களே, இப்போது சொன்னதெல்லாம் நிச்சயமாகையால் நீங்கள் உத்தரிக்கிற ஆட்டுமாக்களை குறித்து ஏதாகினும் செய்யும்போது சாவான பாவமில்லாத மனதோடு அதை செலுத்த வேண்டும். கடைசியில் உங்களுடைய நற்கிரியை எல்லாம் ஆத்துமாக்களுக்கு நிச்சயமாய் உதவும் பொருட்டு நீங்கள் நினைத்த ஆத்துமாக்களை நன்றாய் குறிக்க வேண்டுமல்லவா? அதுமல்லாமல் அந்தந்த நற்கிரியைகளுக்கும் ஜபங்களுக்கும் உண்டான திருச்சபையின் பலன்களையும் பெற வேணுமென்கிற கருத்தோடு இருக்க வேண்டுமென்று அறிய கடவீர்களாக.
இன்றைய தினத்தில் அடிக்கடி சொல்ல வேண்டிய மனவல்லேய ஜெபம். அர்ச்சியசிஷ்ட மரியாயின் மதுரமான இருதயமே, எனக்கு ஆதரவாயிரும். ஜெபிப்போமாக. கிருபையுடைத்தான சர்வேசுரா, இந்த ஊர் அல்லது இந்த பட்டணத்து கல்லறையிலே அடக்கம் செய்யப்பட்டிருக்கிற ஸ்திரீ பூமான்களான சகல கிறிஸ்தவர்களுடைய ஆத்துமாங்களை கிருபையாய் பார்த்து அவர்களுடைய பாவங்களை மன்னித்து உத்தரிக்கிற சிறைச்சாலையிலிருந்து அவர்களை மீட்டு என்றென்றைக்கும் உம்மிடத்திலே வாழும்படியாய் சேர்த்து கொள்ள வேண்டுமென்று தேவரீரை பிரார்த்தித்துக் கொள்கிறோம் சுவாமி. ஆமேன். இன்றைய தேதியில் செய்ய வேண்டிய நற்கிரியையாவது உத்தரிக்கிற ஆத்துமாங்களை குறித்து கோவிலுக்கு மெழுகுத்திரி வாங்கி வைக்கிறது. இன்றைய தியானத்திற்கான புதுமை. சாஸ்திரிகளுக்கு தலைமையுமாய் திருச்சபைக்கு அலங்காரமுமாய் அர்ச்சியசிஷ்ட சாமிநாதருண்டு பண்ணின சபைக்கு மகிமையுமாயிருக்கிற அர்ப் தோமாஸ் என்கிறவர் உத்தரிக்கிற ஆத்துமாக்களின் பேரில் வெகு பக்தியாயிருந்ததுமல்லாமல் இடைவிடாத முயற்சியுடன் தமது தவக்கிரியைகளினாலும் திவ்ய பூசைகளினாலும் அவர்களுக்கு உதவி செய்ய விரும்புவார். அவர் பாரிஸ் பட்டணத்தில் தெய்வீக சாஸ்திரத்தை எல்லாரும் அதிசயப்படுமாறு போதிக்கும்போது சில நாளுக்கு முந்தி இறந்த தம்முடைய சகோதரியின் ஆத்துமாவை கண்டார். இந்த சகோதரியானவள் கன்னியாஸ்திரிகளுடைய ஒரு மடத்துக்கு சிரேஷ்டமாலாய் இருந்து அநேகம் சுகிர்த்த புண்ணியங்களை பண்ணியிருந்தாலும் இறந்த பிற்பாடு உத்தரிக்கிற ஸ்தலத்திலே தள்ளப்பட்டு அதிலே அகோர வேதனைகளை அனுபவித்துக் கொண்டிருந்தாள். அதனாலே சர்வேஸ்வரனுடைய உத்தாரப்படியே தன் சகோதரனான தோமாஸ் என்பவருக்கு தரிசனையாகி, நான் இந்த நெருப்பிலே அகோரமாய் வருத்தப்படுகிறேனே, என் பேரில் இரக்கமாயிருந்து எனக்கு உதவி சகாயம் பண்ண வேண்டுமென்று மன்றாடுகின்றேன் என்றாள். இந்த பிரகாரமாய் அர்ச்சியசிஷ்ட தோமாஸ் என்பவர் அந்த ஆத்துமாவை மீட்க ஜெபம் பண்ணி ஒரு சந்தியாயிருந்து தவக்கிரைகளை செய்து திவ்ய பூசையை பண்ணினார். அநேக நாள் கடந்த பிற்பாடு இந்த அர்ச்சியசிஷ்டவர் ஒரோமபுரியிலே இருக்கும்போது தம்முடைய சகோதரியானவள் மறுபடியும் அவருக்கு தோன்றி, என்னுடைய உத்தரிப்பு முடிந்தது, உம்முடைய பிரயாசையால் என் கடன் எல்லாம் தீர்ந்தது, என்றென்றைக்கும் சர்வேஸ்வரனிடத்தில் இளைப்பாறப் போகிறேன் என்றாள். அப்போது அர்ச்சியசிஷ்ட தோமாஸ் என்பவர் அவளை நோக்கி, நம்முடைய இரு சகோதரர்கள் இறந்திருக்கிறார்களே, மறுலோகத்தில் அவர்களுடைய நிலைமை எப்படி என்று அறிவாயோ என்றார். அதற்கு அவள், அவர்களில் ஒருவரான அர்த்தனால்தூஸ் என்பவர் அர்ச்சியசிஷ்ட பாப்பவாலையும் அர்ச்சியசிஷ்ட திருச்சபையையும் அநியாயமாய் விரோதித்த பிரத்தரிக்குஸ் என்ற அரசனோட போர்ச்சண்டை செய்திருந்ததினாலும் அது நிமித்தம் வெகு வருத்தப்பட்டிருந்ததினாலும் அவருடைய ஆத்துமா மோட்சத்திலே உன்னதமான மகிமையை அடைந்திருக்கிறது. வேறொருவரான லந்தோல்ஃபு என்கிறவர் இன்னும் உத்தரிக்கிற ஸ்தலத்திலே வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறார் என்கிறதினாலே நீர் அவருக்கு உதவி செய்ய வேணும். நீரோவென்றால் என் பிரியமுள்ள சகோதரனே, நீர் ஆண்டவருக்கு தோத்திரமாக உண்டாக்க துவக்கின சுகிர்த்த புஸ்தகங்களை சீக்கிரமாய் முடித்துக்கொள்ளும். என்னத்தினாலென்றால் எங்களோடு கூட என்றென்றைக்கும் சொல்லிலும் நினைவிலும் அடங்காத செல்வ பாக்கியங்களை சுகிக்கத்தக்கதாக சில வருஷத்துக்குள்ளே மோட்சத்துக்கு வரவழைக்கப்படுவீர்கள் என்று சொல்லி மறைந்து போனாள். இவைகளை கேட்டு அர்ச்சியசிஷ்ட தோமாஸ் என்பவர் சந்தோஷ வெள்ளத்தில் அமிழ்ந்து முன்னிலும் அதிகமாய் தேவ ஊழியத்தில் உழைத்து உத்தரிக்கிற ஆத்துமாங்களுக்காக வருந்தி சம்மனசுகளுக்கு ஒப்ப ஒழுகி சம்மனசென் என்னும் மகிமையான பெயரை அடைந்து கடைசியில் மரித்தார். கிறிஸ்தவர்களே, இந்த பெரிய சாஸ்திரியானவர் உத்தரிக்கிற ஆத்துமாங்களுக்காக பிரயாசைப்பட்டார் போல நீங்களும் பிரயாசைப்பட்டால் அந்த ஆத்துமாங்களாலே உங்களுக்கு அநேக பிரயோஜனம் வரும் என்று அறிய கடவீர்களாக.
மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்களுக்காக சேசு கிறிஸ்துநாதருடைய ஐந்து காயங்களை குறித்து ஜெபிப்போம்.
என் கர்த்தரே, தேவரீர் மெய்யான சர்வேஸ்வரனும் மெய்யான மனிதனும் ஒன்றாயிருந்து அடியோர்களுக்காக படாத பாடுபட்டு சிலுவையிலே அறையுண்டு மரணத்தை அடைந்தீர் என்கிறதினாலே தேவரீரை வணங்கி தோத்திரம் பண்ணுகிறோம். தேவரீர் இத்தனை சகாய உபகாரங்களை அடியோர்களுக்கு கட்டளை பண்ணினதினாலே சகல சம்மனசுக்கள் முதலிய மோட்சவாசிகளோடே தேவரீரை வேண்டிக் கொள்கிறோம். அப்படியே தேவரீருடைய திருக்காயங்கள் ஐந்தையும் வணங்குகிறோம். ஒன்று. சேசு கிறிஸ்துநாதரே சுவாமி, தேவரீருடைய இடது பாதத்தின் திருக்காயத்தை வணங்கி நமஸ்கரித்து முக்தி செய்து ஆராதனை பண்ணுகிறோம். திவ்ய சேசுவே, இந்த திருக்காயத்தையும் தேவரீருடைய திவ்ய மாதாவின் அத்தியந்த வியாகுலத்தையும் குறித்து நாங்கள் செய்த பாவமெல்லாம் எங்கள் நினைவிலே வரவும் அவைகளுடைய திண்மைத்தனத்தை கண்டுபிடித்து அவைகளை முழு மனதோடே வெறுக்கவும் கர்த்தர் கிருபை செய்தருள வேண்டும் என்று உம்மை மன்றாடுகிறோம்.
பரலோகத்திலே இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராச்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியாயே வாழ்க, கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய சேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சியசிஷ்ட மரியாயே, சர்வேஸ்வரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் இஸ்பிரீத்து சாந்துவுக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன்.
இரண்டு. சேசு கிறிஸ்துநாதரே சுவாமி, தேவரீருடைய வலது பாதத்தின் திருக்காயத்தை வணங்கி நமஸ்கரித்து முத்தி செய்து ஆராதனை பண்ணுகிறோம். இனிய சேசுவே, இந்த திருக்காயத்தையும் தேவரீருடைய திவ்ய மாதாவின் அத்தியந்த வியாகுலத்தையும் குறித்து நாங்கள் செய்த பாவங்களுக்கு மெய்யான மனஸ்தாபம் உண்டாகத்தக்கதாக தேவரீர் கிருபை செய்திருள வேண்டும் என்று உம்மை மன்றாடுகிறோம்.
பரலோகத்திலே இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராச்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன்.
அருள் நிறைந்த மரியாயே வாழ்க, கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய சேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சியசிஷ்ட மரியாயே, சர்வேஸ்வரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் இஸ்பிரித்து சாந்துவுக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன்.
மூன்று. சேசு கிறிஸ்துநாதரே சுவாமி, தேவரீருடைய இடது கரத்தின் திருக்காயத்தை வணங்கி நமஸ்கரித்து முத்தி செய்து ஆராதனை பண்ணுகிறோம். நேச சேசுவே, இந்த திருக்காயத்தையும் தேவரீருடைய திவ்ய மாதாவின் அத்தியந்த வியாகுலத்தையும் குறித்து நாங்கள் இனிமேல் ஒரு காலம் பாவங்களை செய்யாதே இருக்க வேண்டிய ஒத்தாசை செய்தருள வேண்டும் என்று உம்மை மன்றாடுகிறோம்.
பரலோகத்திலே இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராச்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியாயே வாழ்க, கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய சேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சியசிஷ்ட மரியாயே, சர்வேஸ்வரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் இஸ்பிரித்து சாந்துவுக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன்.
நான்கு. சேசு கிறிஸ்துநாதரே சுவாமி, தேவரீருடைய வலது கரத்தின் திருக்காயத்தை வணங்கி நமஸ்கரித்து முத்தி செய்து ஆராதனை பண்ணுகிறோம். உன்னத சேசுவே, இந்த திருக்காயத்தையும் தேவரீருடைய திவ்ய மாதாவின் அத்தியந்த வியாகுலத்தையும் குறித்து நாங்கள் பாவ பொறுத்தல் அடைந்து இஷ்ட பிரசாதத்தோட மரித்து மோட்ச பாக்கியத்தை அடையத்தக்கதாக தேவரீர் கிருபை செய்தருள வேண்டும் என்று உம்மை மன்றாடுகிறோம்.
பரலோகத்திலே இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராச்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியாயே வாழ்க, கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய சேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சியசிஷ்ட மரியாயே, சர்வேஸ்வரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன்.
பிதாவுக்கும் சுதனுக்கும் இஸ்பிரீத்து சாந்துவுக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன்.
ஐந்து. சேசு கிறிஸ்துநாதரே சுவாமி, தேவரீருடைய திருவிலாவின் திருக்காயத்தை வணங்கி நமஸ்கரித்து முத்தி செய்து ஆராதனை பண்ணுகிறோம். அன்புக்குரிய சேசுவே, இந்த திருக்காயத்தையும் தேவரீருடைய திவ்ய மாதாவின் அத்தியந்த வியாகுலத்தையும் குறித்து தேவரீருடைய மட்டற்ற சிநேகத்தை எங்களுக்கு கட்டளை பண்ணவும், கடைசியாய் நாங்கள் சாகில தருணத்திலே தேவரீருடைய திருக்காயங்களுக்குள்ளே மறைந்தவர்களாய் நல்ல மரணம் அடையவும் தேவரீர் கிருபை செய்தருள வேண்டுமென்று உம்மை மன்றாடுகிறோம்.
பரலோகத்திலே இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராச்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியாயே வாழ்க, கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய சேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிய சிஷ்ட மரியாயே, சர்வேஸ்வரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் இஸ்பிரீத்து சாந்துவுக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன்.
அதன் பின் பிதாவாகிய சர்வேஸ்வரனுக்கு ஒப்பு கொடுக்கிற வகையாவது: பிதாவாகிய சர்வேஸ்வரா சுவாமி, தேவரீருக்கு உகந்த குமாரனுமாய் எங்களுக்கு கர்த்தருமாய் இருக்கிற சேசு கிறிஸ்துநாதர் எங்களுக்காக இத்தனை பாடுகள் பட்டாரே. அவருடைய பாடுகளையும் பீடையையும் சிலுவையையும் மரணத்தையும் அடக்கத்தையும் துக்கத்தையும் அவருடைய திருக்காயங்களிலே நின்று வடிந்தோடும் திரு இரத்தத்தையும் பார்த்து பாவிகளாகிய அடியோர்கள் கேட்கிற இந்த ஐந்து மன்றாட்டுகளையும் அவருடைய ஐந்து திருக்காயங்களையும் குறித்து கட்டளை பண்ணி அருளும் சுவாமி. ஆமேன்.
விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாறக் கடவது. பிதாவாகிய சர்வேஸ்வரன் தமது திவ்ய குமாரனுடைய திரு இரத்தத்தை பார்த்து இந்த ஆத்துமாக்களின் பேரில் இரக்கமாயிருக்கும்படிக்கு ஐந்து முறை சொல்லப்படும் மனவழி ஜெபத்தை ஐந்து முறை சொல்லுவோம். நித்திய பிதாவே, ஜேசு கிறிஸ்துநாதருடைய விலை மதிப்பற்ற திரு இரத்தத்தை பார்த்து கிருபையாயிரும். நித்திய பிதாவே, ஜேசு கிறிஸ்துநாதருடைய விலை மதிப்பற்ற திரு இரத்தத்தை பார்த்து கிருபையாயிரும். நித்திய பிதாவே, ஜேசு கிறிஸ்துநாதருடைய விலை மதிப்பற்ற திரு இரத்தத்தை பார்த்து கிருபையாயிரும். நித்திய பிதாவே, ஜேசு கிறிஸ்துநாதருடைய விலை மதிப்பற்ற திரு இரத்தத்தை பார்த்து கிருபையாயிரும். நித்திய பிதாவே, ஜேசு கிறிஸ்துநாதருடைய விலை மதிப்பற்ற திரு இரத்தத்தை பார்த்து கிருபையாயிரும்.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.